அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இங்கே வந்திருக்கும் எனது மரியாதைக்குரிய இயக்குனர் பண்பின் உறைவிடம் திரு SP Muthuraman அவர்களுடைய பாதம் பணிந்து நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு பேசத் தொடங்குகிறேன். வாங்க எழுதலாம், அது தலைப்பு. ஆனால் இனிமே தான் கூப்பிட்டு எல்லாரும் எழுத வரணும் அப்படின்லாம் இல்லை, எல்லாருமே இப்போ எழுத வந்தாச்சு. முன்னெல்லாம் நம்ம ஃபோட்டோ எடுக்கணும்னா ஸ்டுடியோவுக்கு போவோம், இல்லாட்டா ஏதாவது ஃபோட்டோகிராஃபர் நமக்கு தெரிந்த ஃபோட்டோகிராஃபர் வீட்டுக்கு வர வச்சு எடுத்துப்போம். ஆனால் இப்போ எல்லா கையிலையுமே செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன்லாம் இருக்கிறதுனால யார் ஃபோட்டோகிராஃபர் உதவி நமக்கு தேவையில்லை, நாமளே எடுத்துக்கிறோம், நமக்கு நாமே செல்ஃபி. அது மாதிரி தான் எழுத்தும். முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு பத்திரிக்கை போடுவோம், நம்ம இப்போ எந்த பத்திரிகையாவது நம்ம கதையை போட மாட்டாங்களான்ற ஒரு தாகம், ஒரு வேகம்லாம் இருந்தது. இப்பயும் இருக்குது. பட் ஆனால் அந்த வேகம் இப்போ குறைஞ்சிருக்கு. ஏன்னா பிளாக்னு வந்தாச்சு, ஃபேஸ்புக் வந்தாச்சு, வலைத்தளம் வந்தாச்சு, எல்லாமே நம்ம எழுதுறத உடனுக்குடன் நம்ம பொதுமக்களுடைய பார்வைக்கு கொண்டு போக முடியுது. நாம் என்ன எழுதுகிறோமோ அதை எழுத முடியுது. இப்போ ஏதாவது ஒரு பதிப்பகம் நம்ம புக்கை போட மாட்டாங்களான்னு யாருமே ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அமேசான் கிண்டில் வந்துருச்சு, இப்போ பிரதிலிபி வந்துருச்சு, என் சொன்ன உடனே புக்கு வந்துடும். முன்னாடியெல்லாம் 1000 1500 காப்பிகள் அடித்து வைக்கணும், இப்போ அப்படி கிடையாது.
இப்போ பிரிண்ட் ஆன் டிமாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 10 புக்கு கூட அடித்து வச்சுக்கலாம். ஸோ எழுத்தை பொறுத்த வரைக்கும் குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, அப்படிதான் இருக்குது. ஸோ எங்கெங்கு காணினும் எழுத்தாளர்கள் அப்படின்ற நிறைந்திருக்கிற இந்த சபையில் வந்து வாங்க எழுதலாம்ங்கிறத விட வாங்க சிறப்பாக எழுதலாம்னு ஒரு அட்வர்ப் சேர்த்துக்கலான்னு பார்க்குறேன். சிறப்பாக வளரும் எழுத்தாளர்கள் எழுதுறதுக்கு சுஜாதாவிலிருந்து நிறைய ஜாம்பவான்கள் வந்து ஏகப்பட்ட டிப்ஸ்கள் கொட்டிட்டு போயிருக்காங்க. அதை தாண்டி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ராக்கிரா வந்து எப்படி கதை எழுதுவதுன்னு புக்கே எழுதிட்டார். ஸோ இங்கே நான் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கவனத்துக்கு கொண்டு வரலான்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எழுத்துங்கிறது பெரிய கடல், நம்ம அதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சின்ன சின்ன நுட்பங்களை மட்டும் லைட்டாக சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறேன். எழுதின உடனே அதை ஏதாவது ஒரு பத்திரிக்கைக்கோ இல்லை போட்டிக்கோ அனுப்பி வைக்கவே கூடாது, உடனடியாக அனுப்பிச்சிடக்கூடாது. சுஜாதா சொல்வார், ஒரு கதை எழுதுனா 10 நாள் எங்கேயாவது தூக்கி பரண் மேலே போட்டுடு, அதுக்கப்புறம் உன் வேலையை பார். 11வது நாள் எடுத்து அந்த கதையை படித்தா உனக்கே மறந்து போயிருக்கணும் அந்த கதை. நீ புது வாசகனாக அந்த கதையை படித்தாதான் அந்த கதையில் இருக்கிற குறைகள், வாக்கிய குளறுபடிகள், இந்த வார்த்தைக்கு பதிலாக இந்த வார்த்தை போட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம், சில இடங்களில் போர் அடிக்கும் உனக்கே படித்தா, அது இந்த மாதிரியான இடங்களெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திருத்தி மறுபடியும் போடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாம் கேட்கலாம். இப்போ ஃபாஸ்ட் யுகமாக போயிட்டு இதில் வந்து 10 நாள்லாம் கழித்து வச்சு எடுக்க முடியுமா? ஒரு கதை போட்டுனா ஒரு குறிப்பிட்ட நாள் எழுதினா முதல் நாள் தான் நமக்கு எழுதி முடிக்கிறோன்னா போட்டு தான் ஆகணும். சரி, இந்த டிப்ஸை கொடுத்த சுஜாதாவே அப்படி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. நான் வந்து புஷ்பா தங்கதுரையோட, அவர் தான் என்னை பத்திரிகை உலகில் சேர்த்து விட்ட ஒரு சாவிக்கிட்ட, அவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி போகிறது உண்டு. நான் அங்கே பார்த்து வியந்த ஒரு சீனை சொல்கிறேன். நானும் குமுதம் பாலியும் புஷ்பா தங்கதுரை வீட்டில் இருக்கோம். எங்களோட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கார், வானவியல் சாஸ்திரம் அதுன்னு அவருக்கு என்ன ஆர்வம் உண்டோ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பையன் வரான், சார் பத்திரிகையிலேருந்து வந்திருக்கேன், கதை வாங்கிட்டு சொன்னாங்க, தொடர்கதை சாப்டர். என்ன பத்திரிகை என்ன? அமுத சுரபி. அப்படியா, என்ன கதை? யாரு? இவர் தான் எழுதுறாரு. அந்த பத்திரிகையில் என்ன கதை எழுதுறான்னு இவருக்கே தெரியல. என்ன கதை? 2 3 மஞ்சு. அப்படியா, பத்திரிகை கொண்டு வந்திருக்கேன், கொண்டு வந்திருக்கேன். உடனே அதை அந்த அந்த சாப்டர் எடுத்து கடைசி பேராவை படி அப்படிங்கிறாரு. அந்த அட்டெண்டர் கடைசி பேராவை படிக்கிறான். சரி, ஒரு ஒரு 5 நிமிஷம் உட்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போய் அவங்க டைப்பிஸ்டுகள் 4-5 பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தரை கூப்பிட்டு நான் டிக்டேட் பண்ணுறாரு, கதையை நேரேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
உள்ள கதை, அதாவது கண்ணதாசன் சொல்லுவாங்க, அவர் மெட்டும் சந்தமும் கொடுத்தா கட கட கடன்னு பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும், வரிகள் அசிஸ்டன்ட் ஒருத்தர் எழுதிக்கிட்டு இருப்பார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கதையை என்ன எந்த பத்திரிக்கை என்ன கதைன்னு தெரியல, அப்போ தான் கூடுவார். எந்த இடத்துல முடிச்சோன்னு இந்த கடைசி பேராவை படிச்சுட்டு உள்ளே போய் கதையை டிக்டேட் பண்ணுறாரு. அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லை ஷார்ட் டைம் எழுதிக்கிறாங்களா எங்களுக்கு தெரியல, குரல் மட்டும்தான் கேட்குது. கட கட கடன்னு ஒரு 10 நிமிஷம் கதையை சொல்கிறாரு, அந்த சாப்டர் சொல்கிறாரு. அப்புறம் வெளில வந்து பையன்கிட்ட ஒரு கதை ரெடி ஆயிடுச்சு, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இருந்து வாங்கிட்டு போ அப்படின்ட்டு எங்கள் கூட பேச்சில் கண்டினியூ பண்ணுறாரு. விட்ட இடத்துலேருந்து அவர் தொடர்றாரு. எங்களுக்கு நான் அப்படியே மலப்பை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் இல்லை, மறுபடியும் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு இன்னொரு பையன் வரான். சார் கதை சாப்டர் என்ன பத்திரிக்கை? தினமணி கதிர். என்ன கதை? நீ நான் நிலா. அப்படியா, பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கியா? இது எல்லாருக்குமே ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பார் போல இருக்கு. அட்டெண்டர் வர்றவங்கெல்லாம் அந்த கடைசி சாப்டர் எடுத்துன்னு வரணும்ட்டு. அந்த சாப்டர் படி, கடைசி சாப்டர் படி, கடைசியில் அந்த கடைசி பாராவை படின்றாரு. கடைசி பாராவை படிச்சு இரு கிடுகிடுன்னு ஒரு நிமிஷம் நான் உள்ளே போகிறேன், அந்த பேசிகிட்டு இருக்கேன்ட்டு உள்ளே போகிறாரு. இப்படியா ஒரு மனுஷன் வந்து எழுதுவார்? எனக்கு ஒன்றுமே புரியல. சார் என்ன சார் நீ நான் நிலா தினமணி கதிரில் வருது, நீ எங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நான் கதை எழுதுவேன், கதையினுடைய பிளாட் என் மூளையில் இருக்குது, ஆனால் எந்த பத்திரிக்கை எந்த கதை எழுதுறேன்னு எனக்கே மறந்து போகுது, அதனால தான் கேட்டுக்கிறது. அதோட எதோட நிறுத்தினோன்னு வேற தெரியாது, ஏன்னா கதை ஃபுல்லாக அவருக்கு மனசுக்குள்ளே ஃபார்ம் ஆகிருக்கு. எதோட நிறுத்தினோம் எங்கேருந்து ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் கடைசி பிறகு கேட்டுக்கிறேன்ட்டு இப்படி அவர் விட்ட இடத்துலேருந்து கரெக்டாக பேசுகிறாரு, எங்களால் தான் விட்ட இடத்துலையும் பேச முடியல. எனக்கு ரொம்ப அதாவது 50 வருஷத்துக்கு முன்னாடி சுஜாதா வந்து ஒரு கதை எழுதினா, கம்ப்யூட்டரே ஒரு கதை சொல்லணும், அதை நேராக பார்த்தோம். ஒரு ரோபாட்டு வந்து கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், நான் அந்த ஃபீல் தான் எனக்கு ஆச்சு. ஒரு கதை எழுத்தாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணவே இல்லை. அப்படின்னா எங்களை மட்டும் 10 நாள் கழிச்சு எடுத்து படிக்க சொல்கிறீங்களே அப்படின்னா, அவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பார், எவ்வளவு தூரம் எழுதியிருப்பார். எழுதி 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 அந்த கைகள் வந்து எப்படி பழக்கப்பட்டிருக்கும். ஒரு எடுத்த எடுப்பில் ஒரு வார்த்தையை போட்ட உடனே அது நச்சுன்னு அந்த சென்டென்ஸ் தப்பு இல்லாமல் உட்காரணும்னா, அவர் எழுதுகிற கடலுக்குள் ஜூலிலாம் மாஸ்டர் பீஸு. அதுக்கும் அவர் அப்படி தான் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 12 பத்திரிகைகளில் தொடர் எழுதி பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ஆச்சரியமான ஆச்சரியம், இப்படிலாம் ஒரு ஒரு மனுஷனால் எழுத முடியுமான்னு. சுஜாதா எழுதுகிற, சுஜாதா 7-8 பத்திரிகைகள் எழுதியிருக்காரு. ஸோ நம்மளாலேயும் முடியும். அதுக்கு அதான் சொல்ற, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு ஒரு ஔவையார் பாடல் இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம எழுத எழுத தான் நம்மளுடைய எழுத்து பழகும், நம்மளாலையும் எழுத முடியும். அப்போது ஒரு வாக்கியத்தை எழுதினால் அந்த வாக்கியத்தில் இருக்கிற வார்த்தைகள் கரெக்டாக இருக்கா, இது 10 நாள் கழிச்சு படித்து பார்த்தா தெரியும்னு சொன்னேன். ஆனால் எழுதி எழுதி பழகினா கரெக்டாக என்ன வார்த்தை எந்த இடத்துல போடணுன்ற நமக்கு அந்த ஒரு தெளிவு பிறக்கும். இப்போது நிறைய பத்திரிகைகளை பார்க்குறேன், இந்த ஆனாலும் ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது எங்கே போடக்கூடாதோ அங்கே தான் போடுறாங்க. அது ரொம்ப ஒரு சென்டென்ஸ் வந்த உடனே அடுத்த சென்டென்ஸ் ஆனால் தொடங்கினா முதல் சென்டென்ஸுக்கு நேர்மாறான கருத்தை கொண்டிருக்கும். நான் என் நண்பனை பார்க்க அவன் வீட்டுக்கு போனேன், ஆனால் அவன் அங்கே இருந்தான் எழுத முடியாது. ஆனால் அவன் இங்கே இல்லைன்னு தான் எழுத முடியும். ஆனால் போட்டால் இல்லை. இதே ஆனாலும் அப்படின்னு ஒரு உம் சேர்த்து ஒரு எழுத்து உண்டு, அது இங்கே போட முடியாது, அதுக்கு கூடுதல் அழுத்தம் தேவை. நான் 10 மணிக்கு வருவதாக சொல்லியிருந்தேன், ஆனாலும் அவன் அங்கே இல்லை. அப்போ எக்ஸ்ட்ரா அந்த ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அந்த உம், இது அந்த உம் இருக்க, உம்மு 8 விதமான உம் இருக்குங்க. இதெல்லாம் அது வந்து கடல் மாதிரி, அதெல்லாம் சொல்றதுக்கே முடியாது. எங்கே எதை போடணும் அப்படின்றலாம் இருக்கு. ஸோ அந்த வார்த்தை தெளிவு எழுத எழுத நமக்கு வரும். அதே மாதிரி வாக்கிய தெளிவும், வாக்கிய தெளிவு இருக்குல்ல, குழப்பி அடிக்கவே கூடாது. வார்த்தை சிக்கனம் வந்து சுஜாதாவுக்கு படிப்படியாக அப்படியே கொண்டு வந்துட்டாரு. அவருக்கு நாடி நரம்பெல்லாம் வந்துருச்சு. நமக்கு வரணும்னா நாம அதுக்கு முன்னெடுத்து வைக்கணும். முதல்ல நம்ம தெளிவாக எழுத கற்றுக்கணும். நாம தெளிவாக எழுத கற்றுக்கிட்டால் தான் அதை கட் பண்ணிட்டு அவனுக்கு புரியுற மாதிரி நம்மளால் எழுத முடியும். நாமளே முதல்ல சுஜாதா மாதிரி நம்மளை நினச்சிட்டு கட் பண்ணி எழுதினாக்க நமக்கே புரியாது. இப்போ சின்ன சின்ன உதாரணங்கள் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு சென்டென்ஸ் இருக்கு பாருங்க. சில நாள்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் இறந்து போனதாக கருதப்படும் மனோகரனின் மகன் இன்று என் காலை வீட்டு வாசல் நின்ற போது எனக்கு தூக்கி வாரி போட்டதுன்னு ஒரு சென்டென்ஸ். சில நாள்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் இறந்து போனதாக சொல்லப்பட்ட மனோகரனின் மகன் அப்படின்னா இறந்து போனது மனோகரனா மகனா? மகன் இறந்து போயிட்டான் ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு கருதப்பட்டவன் எழுத்த மாதிரி வந்து நிற்கிறான்னு சொன்னோடனே பகீர் நமக்கு அது பேய் பிசாசுன்னு நினச்சி பயந்தானா? அது புரியல. அது கதை போக்கில் பின்னாடி வந்த பிறகு புரிஞ்சுப்பாங்க கான்டாக்ட்ஸ்லன்னு சொல்லி சமாளிக்கக்கூடாது. எந்தெந்த வரி எழுதினாலும் அந்தந்த இடத்துலையே அவனுக்கு வாசகனுக்கு புரியணும், வாசகனை திண்டாடப்படக்கூடாது. ஸோ அது எப்படி எழுதியிருக்கலாம் அப்படின்னா, சில நாள்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் இறந்து போனதாக கருதப்பட்டவர் மனோகரன். அந்த சென்டென்ஸ் அங்கே கட் பண்ணிடணும்.
அவருடைய மகன் இன்று காலை என் வீட்டு வாசலில் நின்றான்னா குழப்பம் இருக்காது. ஸோ இந்த வார்த்தை தெளிவு, வாக்கிய தெளிவு இருக்கு இல்லையா, அது ரொம்ப வளரும் எழுத்தாளர்களுக்கும் வளர்ந்து கொண்டிருக்கிற எழுத்தாளர்களுக்கும் இன்னும் சாதிக்க நினைக்கிற எழுத்தாளர்களுக்கும் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். எழுத்தில் தெளிவு. நான் என்னுடைய கதையெல்லாம் படித்து செலக்ட் பண்ணும்போது மார்க் கம்மியாக போட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு தலை சுத்தலாக இருந்ததெல்லாம் இப்படி வடிகட்டியிருக்கேன். நான் அப்படி தான் பண்ணுறேன். நான் எனக்கு முதல்ல புரியணும். நான் ஒரு வாசகனாக இருந்தாலும் நான் படிக்கிறேன். நான் அவர் அப்படி எழுதிட்டு போகிறோம், நானாக ஊகம் பண்ணிட்டு நான் மார்க் கொடுக்க விரும்பலை. எனக்கு புரியலை, அப்படிதான். ஸோ ஒரு பத்திரிகையில், அந்த பத்திரிகை பேர் சொல்ல விரும்பல, அதில் வந்து தொடராக ஒரு கட்டுரை, வாரம் ஒரு கட்டுரை எழுதி கொண்டு வந்தார் ஒரு அரசியல் பிரமுகர். ஒரு வாரம் அந்த கட்டுரை தொடர் வரல. அதுக்கு அடுத்த அந்த இஷ்யூவில் வந்து அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வச்சுருந்தாங்க. இது வந்து நிஜமாக நடந்தது. நான் படித்து குபுக்குன்னு சிரித்தது. சாவியில் ஒர்க் பண்ணும்போது அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற ஒரு பத்திரிகையில். என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இந்த இதழில் வெளியிடப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட நினைத்து பார்க்கிறேன், இது ஒரு டம்மியாக நான் கொடுக்குற அந்த டைட்டில், அதை மனசில் வச்சுக்காதீங்க. இந்த இதழில் வெளியிடப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட நினைத்து பார்க்கிறேன் கட்டுரை தவிர்க்க முடியாத காரணங்களால் கட்டாயம் அடுத்த இதழில் வெளியாகும். அப்போ என்ன அப்படி ஒரு நெருக்கடி வந்துருச்சு அவருக்கு, அந்த பத்திரிகைக்காரங்களுக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இப்படியா எழுதுவாங்க, அது வரலங்கிறத தெரிவிக்கிற அனௌன்ஸ்மெண்ட் இல்லையா? தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த இதழில் அந்த கட்டுரை வெளியிடப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது, கட்டாயம் அது அடுத்த இதழில் வெளியாகும் நல்லவா எழுதியிருக்கணும். இது அந்த பத்திரிகையில் இருக்கிற சப் எடிட்டர் தான் எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கும் தான் சொல்கிறேன் நான்.